சிறுசேமிப்பு திட்டம் என்கிற பெயரில் பொதுமக்களிடம் பல லட்சம் ரூபாயை மோசடி செய்த நகைக்கடை உரிமையாளர் ஒருவர் திடீரென தலைமறைவாகிவிட்டார். இதனால் அந்த திட்டத்தில் பணம் கட்டி ஏமாந்தவர்கள் பரிதபித்து நிற்கிறார்கள். எந்த இடத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது, முழுமையான விவரம் பார்க்கலாம்.
எனக்கு மூணு பொண்ணு ஒரு பையன். நான் அந்த பிள்ளைங்களுக்கு சி நகை வாங்கிறதுக்காக தான் போட்டேன். நான் பட்ட வேதனை என் பிள்ளைய படக்கூடாதுன்னு நான் நினச்சேன். நாங்கள் அது மாவு விற்று பூ விற்று என்னென்னமோ செஞ்சு அதை கட்டி காப்பாற்றினோம். அதை கொண்டுட்டு ஓடி போயிட்டான்.
இவரைப் போலத்தான் பலரும் குமுறிக் கொண்டிருக்கிறார்கள். சிறுசேமிப்பு திட்டம் என்ற பெயரில் பொதுமக்களிடம் லட்சக்கணக்கான ரூபாய்களை வசூலித்த நகைக்கடை உரிமையாளர் ஒருவர் தற்போது தலைமறைவாகிவிட பணம் கட்டியவர்களோ பரிதவித்து நிற்கிறார்கள். மதுரை ஜெய்ஹிந்த்புரம் அடுத்துள்ள எம்கேபுரம் மெயின் ரோடு பகுதியில் கோபுரம் என்ற பெயரில் கடந்த பல ஆண்டுகளாக நகைக்கடை ஒன்று செயல்படுகிறது. இதன் உரிமையாளர் குமரேசன். தனது கடைக்கு நகை வாங்க வருபவர்களிடம் மாதந்தோறும் ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என பதினைந்து மாதங்கள் வரை கட்ட வேண்டும். ஆனால் பதினேழு மாதங்கள் கட்டியது போன்று பணம் வரவு வைக்கப்பட்டு அதற்கேற்ப நகை வழங்கப்படும் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார் குமரேசன். இந்த வார்த்தைகளை நம்பி பலரும் லட்சக்கணக்கில் பணம் கட்டியுள்ளனர். பதினைந்தாவது மாதம் முடிவில் பணம் கட்டியவர்கள் அதற்கேற்ற நகைகளை வாங்கச் சென்றுள்ளனர். அப்போது கடையை விரிவுபடுத்திய பிறகு நகை தருகிறேன் என்று கூறியுள்ளார். மீண்டும் சென்றபோது மகனுக்கு காது குத்து நிகழ்ச்சி வைத்திருக்கிறேன், எல்லோரும் வந்துவிடுங்கள், அந்த நிகழ்ச்சிக்கு அன்பளிப்பு பணம் வந்த பிறகு நகையாகவோ பணமாகவோ தருகிறேன் என்று கூறியுள்ளார் குமரேசன். அழைப்பிதழை வாங்கிக் கொண்ட மக்கள் கட்டிய பணத்திற்கான நகையை எடுப்பதற்காக மீண்டும் சென்றுள்ளனர். அப்போதுதான் குமரேசன் குடும்பத்துடன் வீட்டையும் கடையையும் காலி செய்துவிட்டு போனதை அறிந்து அதிர்ச்சியில் உறைந்தனர்.
எனக்கு யாருமே இல்லை, கணவர் இல்லை, ஒரே பையன் இருந்தான். அவன் தவறிட்டான், ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதுக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்த காசை நான் வச்சு குடுக்கல் வாங்கல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு வீட்டில் இருந்தான். இவன் வந்து வீட்டில் வந்து கேட்பான், அம்மா தம்பி இறந்த காசு இருந்தால் கொடுங்கம்மா, உங்களுக்கு நான் வட்டி போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனான் சார். ஓ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கொடுத்தேன். ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் வட்டி கொடுத்துட்டு இப்போ எங்கே போனான்னே தெரியல, தலைமறைவே ஆயிட்டான் சார்.
இவ்வாறு ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் குமரேசனிடம் லட்சக்கணக்கில் பணம் கட்டி ஏமாந்துள்ளனர். இவ்வாறு சிறுசேமிப்பு கடன் மட்டுமின்றி பலரிடமும் வட்டிக்கு பணம் கடன் வாங்கியும் கொடுக்காமல் தலைமறைவாகியுள்ளார் குமரேசன்.
விசேஷம் வைக்கிறதுக்கு முதல் நாள் நைட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வந்து கொடுங்க அவசரமாக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டரை லட்ச ரூபா வாங்கிட்டு போனாங்க. அதை முடிச்சு ம- விசேஷம் முடிச்சு தரேன்னு சொல்லி வாங்கிட்டு போனது அதோட அவ்வளோதான், ஆள் வரவே இல்லை. ஃபோன் அடித்தாலும் போக கிடையாது. அதுக்கடுத்து ஃபோன் அடித்தப்ப இன்னொருத்தர் வக்கீல்னு சொல்லி ஒருத்தர் பேசினார். உங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துல பணம் ரெடி பண்ணியிருக்காரு, எல்லாத்துக்கும் வந்து செட்டில்மெண்ட் பண்ணுவாருன்னு சொன்னது. அதுக்கடுத்து ஃபோனே எடுக்க கிடையாது. அதோட அவ்வளோதான். நாங்களும் கமிஷனர் ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டு வந்தோம், ஒன்றுமே இது இல்லை.
தற்போது தலைமறைவாக உள்ள குமரேசனை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுப்பதோடு கட்டிய பணத்தையும் மீட்டுத் தர வேண்டும் என்று மதுரை மாநகர காவல்துறை ஆணையரிடம் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுத்துள்ளனர். அதன்படி குமரேசன் மீது மோசடி வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். என்னதான் விழிப்புணர்வு செய்தாலும் சிறுசேமிப்பு நகை மோசடியில் மீண்டும் மீண்டும் பொதுமக்கள் ஏமாற்றப்படுவது வேதனையைத்தான் ஏற்படுத்துகிறது. Maruthupandi, news seven Tamil, Madurai.